வணக்கம். நாம் இப்போ வந்து வி மாதேப்பள்ளி அந்த கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து திம்மராயசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. இது வந்து ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இருக்குது இந்த கோயில் வந்து. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்திலேயே சூளகிரியில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி வரதராஜர் இருப்பார். அதே மாதிரி இந்த கோயில் இருக்கிற பெருமாள் வந்து மேற்கு நோக்கி தான் இருக்குது. மேற்கு நோக்கி தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் கட்டி ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு வருடங்கள் ஆகும். இது வந்து அந்த கோபுரத்தின் அமைப்பும் சாமி சிலைகளின் அமைப்பும் வச்சு இந்த காலத்தை கணிக்கிறோம். இது வந்து அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரநூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான கோயிலில் வி மாதேப்பள்ளியில் இருக்கிற திம்மராயசாமி கோயில் இதுவும் ஒன்று.
வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வி மாதேப்பள்ளி ஊருக்குள் நுழையும் போதே நம்மை வரவேற்கிறது ஒரு மிகப்பெரிய அலங்கார வளைவு. இந்த அலங்கார வளைவு இருபுறமும் துவாரபாலகர்களும், ஒரு பக்கம் சங்கு, ஒரு பக்கம் சக்கரம். மேல் பகுதியில் பார்த்தால் கருடாழ்வார் மீது பயணிக்கும் பெருமாளை வடித்திருக்கிறார்கள். இது நகராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பாக காணப்படுகிறது. இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரியும், கருடாழ்வார் மீது பெருமாள், பூதேவி, ஸ்ரீதேவி பயணிப்பது போல மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேறு எங்கும் இப்படி ஒரு வடிவமைப்பை நாம் பார்க்க இயலாது. நுழைவாயிலுக்குள் நுழைந்தால் அங்கே காணப்படுகிறது திம்மராயசாமி கோயில். வழக்கமாக கிழக்கு பக்கம் நோக்கி இருக்கும் வாசல்கள் இங்கு மேற்கு பக்கம் நோக்கி இருக்கின்றன. கோவிலின் உள்ளே நுழைகிறோம். முதலில் கருட கம்பம் காணப்படுகிறது. கருட கம்பத்தில் ஆஞ்சநேயரை வடித்திருக்கிறார்கள். சரி, கோவிலை ஒரு சுற்று சுற்றி வரலாம். வடக்கு பக்கம் பெருமாள் கோயிலுக்கே உரிய சொர்க்கவாசல் கட்டப்பட்டுள்ளது.
கோவிலின் விமானம். இந்த விமானம் இருநூற்று ஐம்பதிலிருந்து முந்நூறு ஆண்டுகள் வரை பழமையாக இருக்கக்கூடும். இதன் வடிவமைப்பை பார்க்கும் பொழுது அந்த கருத்தை இது ஏற்படுத்துகிறது. அனுமன் கோவிலுக்கு தனி விமானம். அனுமன் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். நுழைவாயில் இருக்கும் கோபுரத்தின் கிழக்கு பக்க தோற்றம் நான்கு நிலைகளை கொண்டதாக காணப்படுகிறது. இந்த சிற்ப அமைப்புகளும் ஏறக்குறைய இருநூறிலிருந்து முந்நூறு ஆண்டுகள் பழமையானதாகும். கிழக்கு நோக்கி இருக்கும் அனுமன், இவர் கர்ப்பகிரகத்தில் இருக்கும் பெருமாளை நோக்கியவாறு அமைக்கப்பட்டிருக்கிறார். ஏறக்குறைய நூற்றி ஐம்பது பேர் அமரக்கூடிய மிகப்பெரிய மண்டப அமைப்பு. கோவில் உள்ளே நுழைகிறோம். இருபுறமும் துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். திம்மராயசாமி பூதேவி ஸ்ரீதேவியுடன் காணப்படுகிறார்.
சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்ண்ணா, మీ పేరు ఏమి చెప్పండి.
சார் என் பேர் வெங்கடேஷ், வி மாதேப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவங்க.
சரி.
நான் இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா இருக்கிறேன் சார்.
ఈ గుడి పేరు, இந்த கோயில் பேர் என்ன?
இந்த கோயில் பேர் வந்துட்டு திம்மராய சுவாமி சார். பூதேவி ஸ்ரீதேவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க சார்.
சரி சரி.
இது வந்துட்டு வடக்க மேற்கு பார்த்த மாதிரி வாசல், கிழக்கு பார்த்த மாதிரி மூ மூலஸ்தானம் இருக்குது.
மூலஸ்தானம் இருக்குங்களா? எத்தனை வருஷன்றது என்ன தெரியும்?
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கலாம் சொல்கிறாங்க முதியவருங்க, எப்படி எனக்கு தெரியல.
அப்படி. சரி, இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன? பூஜைகள் என்ன மாதிரி பண்ணுவீங்க?
சிறப்பு என்ன சார், பொங்கல் நல்லா விசேஷமாக மார்கழி மாதம் பஜனை கொண்டாடுறோம்.
ம்.
அது முடிச்ச உடனே வந்துட்டு தீபாவளி ஊர்க்காரங்க வந்துட்டு எல்லாம் இது செய்வோம்.
ம்.
அது முடிஞ்ச உடனே வந்துட்டு தசராக்கு அதுவும் நல்லா இது செய்வோம்.
தசரா. ம். சரி.
ஸ்ரீராமநவமி, உகாதி,
ஸ்ரீராமநவமி, உகாதி ஒன்று. ரெண்டா ரெண்டாவது வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு டெய்லி வந்து ஊர் மக்களை வந்துட்டு தினந்தோறும் பூஜை,
அப்படிங்களா?
முக்கோட்டி.
முக்கோட்டை கேசுக்கு தினந்தோறும் பூஜை செய்கிறோம்.
ம்.
சொந்த மக்கள் ஊர் மக்கள் அங்கங்க வந்துட்டு காலையில் எடுத்துன்னு வந்து விநாயகருக்கு ஒரு தட்டு, இது சிவராசனுக்கு ஒரு தட்டு கொடுத்துட்டு ஐயர் வர வரல இருந்து பார்த்துட்டு பூஜை பண்ணிட்டு போகிறாங்க.
சரி, இப்போ இந்த கோயிலுக்கு வந்து சொர்க்க வாசல் வந்து இது தனியாக இப்போ புதுசாக கட்டின மாதிரி எப்போ கட்டினது இது?
புதுசாக கட்டணும் சார். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஆயிருக்கும் எனக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
முப்பதுக்கு ஆனால் ஐம்பது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் மேலே இருக்கும்.
இவர் கோவிலின் பூஜாரி.